Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்காயை வச்சு ஒரு காரக்கறி, ஒரு ஸ்பெஷல் பொடி செஞ்சு அந்த பொடி போட்டு இந்த கத்திரிக்காய் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு கூட நீங்கள் நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவுட் ஆஃப் the world. கத்திரிக்காய்க்கே இருக்கக்கூடிய ஒரு குணம் அது. நிறைய பேர் கத்திரிக்காய் பிடிக்காது. ஆனால் கத்திரிக்காய் மாதிரி ஒரு வெஜிடபிளை நீங்கள் என்ன மாதிரி டிஷ் வேணால் பண்ணலாம், எல்லாத்தையும் அதை அடாப்ட் பண்ணிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள், ஆன்டி ஆக்சிஜன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள். இந்த கத்திரிக்காயை வச்சு ஒரு கார கருமது, ஒரு ஸ்பெஷல் பொடி போட்டு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு முக்கால் கிலோ கத்திரிக்காயை இந்த மாதிரி பெருசு பெருசு க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். எந்த கத்திரிக்காய் வேணால் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இந்த கத்திரிக்காய் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். நான் ஒரு கடாய் வைக்கிறேன். வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இப்போ முதல்ல ஒரு பொடி, அந்த பொடிக்கு சில பொருட்களை போட்டு நம்ம வறுத்து எடுத்துப்போம். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சேர்த்துட்டுருக்கேன். கிட்டக்க மூணு டேபிள் ஸ்பூன் இது வறுத்த வேர்க்கடலை தான் மறுபடியும் நான் வறுக்கிறேன். லோ ஃப்ளேமில் இந்த வேர்க்கடலையை முதல்ல வருங்க. ஸ்லைட்டாக வறுத்துட்டு ஒரு போலுக்கு மாற்றிடுறேன். ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் இது. இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க வேர்க்கடலை. இதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு சிறு துண்டு புளி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துரு, நான் வந்து கொப்பரை கீத்து போட்டு வச்சுருக்கேன், அந்த கொப்பரையை சேர்த்துறேன். பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு நல்லா கிராக்கில் ஆகும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றின்ட்டு ரூம் டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம அரைக்கலாம். முதல்ல இந்த பொருள்களெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அப்புறமா வேர்க்கடலையை போட்டு அரைக்கணும். அதனால தான் நான் வேர்க்கடலையை தனியாக வறுத்து எடுத்திருக்கேன். ஒரு பிளேட்டுக்கு இப்படி மாற்றிடுங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கோங்க. இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். நம்ம அந்த வருத்தம் இல்லை வேர்க்கடலாம், அதே பேனை மறுபடியும் நான் வைக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன்.
நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு கிராக்கில் ஆகட்டும். ஜஸ்ட் ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் நம்மளோட இந்த கத்திரிக்காய் தண்ணியிலேருந்து எடுத்து இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் டீஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு இதை ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. இப்போ ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஒன் டு டூ மினிட் வந்து இதை நல்லா இதில் எண்ணெயில் டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணுங்க. ஃப்ளேம் ஹை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் ஃப்ளேமை நான் ஒன் மினிட் ஆச்சு, நான் ஃப்ளேமை லோ பண்ணிட்டேன். இப்போது மூடி போட்டு வெங்க கத்திரிக்காயை நல்லா வேக, லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஃப்ளேம் எக்காரத்தை கொண்டு ஹைக்கு கொண்டு போகாது, லோ ஃப்ளேம்லேயே அது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம அந்த கத்திரிக்காய்க்கு வறுத்ததெல்லாம் ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. மிக்சி ஜாரில் சேர்த்துறேன். முதல்ல இந்த தனியா, ஜீரகம், வெந்தயம், வெள்ளை எள்ளு, கொப்பரை இதை மிக்சியில் சேர்த்துங்க. நான் ஒரு டீஸ்பூன் காரப்பொடி வச்சுருக்கேன், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு. முதல்ல இது ஒரு ஓட்டு ஓட்டிக்கங்க. இந்த மாதிரி மிக்சியில் இதை கொர கொரன்னு ஓட்டிக்கோங்க. இப்போது இதில் இந்த வேர்க்கடலை வேர்க்கடலை சேர்த்துட்டு பல்ஸில் ஓட்டுங்க. நான் ஓட்டி காட்டுறேன் பாரு. அதாவது நம்ம சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலை வாயில் தெரியணும். அது மாதிரி ஒன்றும் பாதியாக அடிச்சுக்கோங்க. நான் இப்போ காட்டுறேன் பாரு. அந்த வேர்க்கடலையும் சேர்த்துட்டு இது மாதிரி வேர்க்கடலை நான் ஒன்றும் பாதியாக அடிச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வேகட்டும். நடு நடுவில் மூடியை திறந்து கத்திரிக்காயை நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க.
பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய் வேகட்டும். மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. பார்த்தீங்கன்னா நம்மளோட கத்திரிக்காய் நல்லா வெந்துடுது. நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கட் ஆகுது பாருங்கள். ஸோ ரெண்டு பீஸாக கட் ஆகுது. ஸோ நம்மளோட கத்திரிக்காய் நல்லா வெந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சோம்ல இந்த காரம், அதை அப்படியே சேர்த்துருங்க, எல்லாத்தையும் சேர்த்துருங்க. பரட்டி பரட்டி விட்ருங்க. பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான கத்திரிக்காய் பொடி போட்ட கத்திரிக்காய், ஸ்பெஷல் மசாலா அரைச்சி சாத்து கூட கலந்து சாப்பிட்டு பாருங்கள் சார், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இதில் இந்த வெங்காயம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். அவங்க வந்து இந்த மசாலா அரைக்கும் போது ரெண்டு பல் பூண்டு சேர்ப்பாங்க. நான் வந்து பூண்டு சேர்க்கலை. அதே மாதிரி வெங்காயம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெங்காயம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த காய் பண்ணுங்க. ஸோ நம்மளோட ஸ்பெஷல் பொடி போட்டு நம்ம செஞ்ச கத்திரிக்காய் ஃப்ரை தயார். நல்லா ஒரு வாட்டி பரட்டி விட்றேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணு. நம்மளோட கத்திரிக்காய் ஸ்பெஷல் பொடி போட்ட ஒரு ஃப்ரை தயார். நம்மளோட ஸ்பெஷல் பொடி போட்டு பண்ண ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை, ஒரு ஆந்திரா ஸ்டைலில் பண்ணது. இல்லை வெங்காயம் வந்து வேண்டாம்னு நினைக்கிறேன், வெங்காயம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பூண்டு வேணும்னு நினைக்கிறவங்க பூண்டு சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது நாலு பல் பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ ஒரு அருமையான ரெசிபி. ரைஸ் கூட கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் போட்டு சுட சாதத்தில். அதே மாதிரி தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், இது கூடயும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.